வீடியோல ஒரு பையன் கெமிக்கல் ஃபேக்டரி வழியா ஸ்கூலுக்கு போறான். அந்த டைம்ல ஆக்சிடென்ட் ஆகி அவன் கண்ணுல கெமிக்கல் பட்டுருது. எழுந்து பார்த்தா கண்ணுல கட்டு போட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். அப்ப எழுந்து எப்படி இதெல்லாம் ஆச்சுன்ட்டு ரொம்ப வருத்தப்படுறான். அப்ப திடீர்னு அவன் காதுல இருந்து மிஷின் சவுண்டு, தண்ணி சொட்டுற சத்தம் எல்லாம் ரொம்ப சத்தமா கேக்குது. அந்த பையனுக்கு இந்த சத்தம் எல்லாம் காத்துல கலக்கும் போது அந்த ஒலினால அவனோட மூளை ரூமோட மேப்பை போட்டுருது. அந்த பையனால பார்க்க முடியலனா கூட எங்க என்னென்ன பொருள் இருக்கு அவனால உணர முடியுது. அப்ப திடீர்னு ஒரே நேரத்துல நிறைய சத்தம் கேக்குது. அப்ப பயத்துல போய் பெட்ல இருந்து கீழே விழுந்து ஒரு மூலையில போய் ஒளியிறான். அப்ப அவங்க அப்பா வந்து இது எல்லாம் என்னால ஆச்சுன்னு மன்னிப்பும் கேக்குறாரு. ஆனா அந்த பையன் அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சிக்கிறான். இதெல்லாம் நடந்து பல நாள் ஆகுது. இந்த கண்ணு போனனால அவனுக்கு நிறைய பிரச்சனை வருது. ஆனா அதே டைம்ல மத்த சென்ஸ் எல்லாம் ரொம்ப வேகமா வேலை செய்யறத ஆரம்பிக்கிறத அவன் பாக்குறான். அப்புறம் அந்த பையன் அவனுக்கு கிடைச்ச சென்ஸை வச்சு பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அவனை சுத்தி இருக்க எல்லாத்தையும் அவனால உணர முடியுது. இப்ப அவனுக்கு முன்னாடி இருந்ததை விட அதிக சக்தியும் இருக்கு. ஒரு நாள் சில பசங்க அவன் குருடன் நினைச்சு கிண்டல் பண்றாங்க. அவங்களுக்கு பாடமும் புகட்டுறான்.